அண்ணன் மதியழகன் அவர்களது சொந்த ஊர். எப்படி திரட்டி திரட்டி இருக்கிறாங்க. அருமை அருமை. ரெண்டு மதி அண்ணன் KS மதி அண்ணன் ஒண்ணு அமைச்சர் வந்திருக்கிறாங்க, எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா வந்திருக்கிறாங்க, அகர ஆலம்பாடிக்கு வந்திருக்கிறாங்க. பாருங்க, ராகுல் காந்தி சிரிக்கிறாருங்க. அவர் போய் ஆட்சி கட்டில் அமர்ந்தா இங்க என்ன பண்ணலாம்? பாறை சின்னம், பாறை சின்னம். தளபதி ஸ்டாலின் அங்க சிரிக்கிறாரு. அவர் தலை நிமிர்ந்து நிற்கிறா. பாறை சின்னம், பாறை சின்னம், பாறை சின்னம். தளபதி அவர்கள் விரல் நீட்டிய கட்சி ஆட்சி கட்டிலில் அமரணும். அதற்கு பாறை சின்னம், பாறை சின்னம், பாறை சின்னம். வேளாண் துறை அமைச்சர் வேங்கையன் மைந்தர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் இதோ ஆலம்பாடி கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறார். எழுச்சி தமிழர், மரியாதைக்குரிய தலைவர், தனக்காக வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற தியாக தலைவர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்திருக்கிறார். பேனர்லாம் வச்சிருக்கீங்களா? வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, சூப்பர் சூப்பர். 2 மணி நேரம் தாமதம். உறக்க சொல்ல, ஓங்கி சொல்ல, நமது சின்னம். உறக்க சொல்ல, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நல்லிணக்கத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், அண்ணன் ராகுலுடைய சின்னம், வேங்கையின் மைந்தருடைய சின்னம், எழுச்சி தமிழருடைய சின்னம், நமது சின்னம்.
அகர ஆலம்பாடி.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. இதே மாதிரி சாமி கும்பிடுற மாதிரி ஓட்டு கேளுங்க, சாமி கும்பிடுற மாதிரி ஓட்டு கேளுங்க. ஆமா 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 ஆமா, சாமி சாமி கும்பிடுற மாதிரி ஓட்டு கேளுங்க, எல்லார்ட்டையும் ஓட்டு கேளுங்க, எல்லார்ட்டையும். அமுத நிலவன், அமுத நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
அமுத நிலா, அமுத நிலா. அகரம் ஆலம்பாடி கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, மதிமுக மாவட்ட செயலாளர் நமது ஆதனூரை சார்ந்த மண்ணின் மைந்தர் குணசேகரன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் AS Mathiyazhagan அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் AM Mathiyazhagan அவர்களே மற்றும் ஆதனூர் கிளை மனோகரன், பால்ராஜ், ஆலம்பாடி கிளையைச் சார்ந்த பாரதிராஜன், பிரகாஷ், முகந்தெரியா குப்பத்தை சார்ந்த சம்பத், கண்ணன் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் கிளாங்காடு வெங்கடேசன், வளையமாதேவி சாமிநாதன், மேலிட பொறுப்பாளர்கள் கூகா பாவலன், புதுவை பாவாணன், குறுவட்ட பொறுப்பாளர்கள் காமராஜ், விநாயகமூர்த்தி ஆகிய தோழர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே,
ஏன் திருப்பணுமா? இல்லை இல்லை, இருந்து தலைவர் பேசி முடிட்டோம்.
அளந்தவர் பேரை சொல்ல
முடிஞ்ச உடனே திருப்பலாம். என்ன அவர்கிட்ட சொல்ல முடிஞ்சு திருப்பலாம்.
திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஏறத்தாழ 3 மணி நேரம் லேட்டா வந்துகிட்டு இருக்கிறோம். இந்நேரம் நாங்கள் புவனகிரியை தாண்டி உள்ள போயிருக்கணும். அதனால நெடுநேரம் பேச ஆசை, நேரம் இல்லை. இவ்வளவு சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம்.
என்ன என்ன பேசிட்டு முடிட்டோம்.
நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், அகர ஆலம்பாடி மக்களின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், மாண்புமிகு அமைச்சர் MRK வாழ்த்து பெற்ற சின்னம் பானை சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். வண்டிய வண்டிய.